ஹலோ, எங்கள் கோயில் கும்பாபிஷேகங்க. 12 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கும்பாபிஷேகம் செய்வோம். நான் வந்து இது 3வது கும்பாபிஷேகம். அதாவது நான் வந்ததுக்கப்புறம், மேரேஜ் ஆனதுக்கப்புறம். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வர்ற கும்பாபிஷேகங்க இதுதான். கூட்டம் சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு 15,000லேருந்து 20,000 பேர் வந்திருப்பாங்க. காலையில் மட்டுமே 10,000 15,000 பேர் இருக்காங்க. ஈவினிங் வரையிலும் கால்குலேஷன் போட்டாங்கன்னா 20,000 பேர் இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ வந்து எக்ஸ்பெக்டேஷன் யாருமே பண்ணல இவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிட்டு. இது வந்து கருகாளியம்மன், விநாயகர் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கருப்ராயன் மூணுக்கும் சேர செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் க்ளீன், அதாவது கொஞ்சம் போனதையெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுட்டு செஞ்சாங்க. உள்ளே வந்தோடனையும் வந்து கோயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து அரச மரத்தடியில் விநாயகர் இருப்பார். அதை கும்பிட்டு உள்ளே வந்தோம்னா கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி வர மண்டபம் ஒன்று உள்ளே இருக்குங்க, சின்ன மண்டபம். அதுக்கு பின்னாடி வந்து விநாயகர், அதுக்கு பக்கத்தில் வந்து நாகாத்தாள் கோயில், துர்க்கை ப்ளஸ் வந்து நம்ம கருப்பராயன் எல்லாருமே சேர கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. எல்லாமே கொஞ்சம் க்ளீன் அதாவது கொஞ்சம் போயிருந்தது, அதையெல்லாம் சரி பண்ணி பூச்சி வேலையெல்லாம் முடிச்சு பண்ணாங்க. எப்போவுமே எங்களுது 12 வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணிடுவாங்க. ஆனால் ஹெவிங்க கூட்டம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தீர்த்தம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து கூட்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு பைப் லைன் போட்டு கொண்டு வந்து அங்கேருந்து மேலேருந்து ஸ்ப்ரே பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி இந்த டைம் வந்து இலையில தான் வந்து சாப்பாடு போட்டாங்க. ஏன்னா தட்டில் போட்டால் வந்து எல்லாம் இடிச்சிட்டு சாப்பிடவே முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இலையில போட்டாங்க. நாங்களும் சாப்பிட்லாம் எல்லாம் முடிச்சுட்டு சரி சாமி கும்பிடலைங்க. ஆக்சுவலாக வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே வெளியே வந்துட்டோம். ஏன்னா சாமி கும்பிடவே முடியாது, உள்ளேயே போக முடியாத மாதிரி இருந்தது. சாமி அப்படின்னா வந்து திருப்தியாக கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம இங்கே தானே இருக்கிறோம், சரி எல்லாம் கிளம்பிட்டு 10 மணிக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிரும்ல, அப்போ வந்து கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டோம். சரி சாப்பிட்டாது வந்துடலான்னு போனோம். அங்கே அதை விட கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரி அதுவும் ஒரு 10 மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது விநாயகர் கோயில். விநாயகர் வந்து நம்ம கோயிலுக்கு பின்னாடி உள்ளேயே மண்டபத்துக்குள்ளேயே உள்ளே இருக்குது. அதுக்கு இப்போ அதே ஸ்ட்ரெயிட் லைனை பார்த்தீங்கன்னா நாகாத்தா கோயில், அப்புறம் துர்க்கை, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பராயன். இது வந்து கருப்பராயன். இது நம்ம கோயில். இது கோயில் மண்டபம், கோயிலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய, கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம். அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா துர்க்கை. துர்க்கைக்கு பக்கத்தில் குதிரை 2 இருக்கும். குதிரைக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பராயன். அதுக்கும் எல்லாமே செஞ்சாச்சு. நீட்டாக சிறப்பாக செஞ்சாச்சுங்க. உண்மையாலுமே ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகிற மாதிரி இருந்துச்சா, சரி நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். சரி 10 மணிக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிருமுன்னு. ஆனால் பசியாக இருந்தது. காலையில் இங்கே 7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். சரி போய் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக குதிரை வேறு வந்துச்சுங்க. குதிரை ப்ளஸ் வந்து மாடு எல்லாம் கொண்டு வந்தாங்க. சரி அதையாவது போய் பார்க்கலாம். கோமாதா பூஜை நடந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்துட்டு இருந்தா.
குதிரை பார்த்தோன்னே ஹாப்பிங்க. குட்டீஸ் எல்லாம் வந்திருந்தாங்களா, எல்லாம் ஹாப்பி. அங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல, எல்லாம் அது பின்னாடியே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. எல்லாம் மேக்ஸிமம் எல்லா குட்டீஸுமே எங்கள் ஏரியாவில் எல்லாமே லீவ் போட்டு வந்துருச்சு. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் வர்றதுனால வந்து எல்லாருமே லீவ் போட்டு தான் வருவாங்க. இது குதிரைக்காரரோட பொண்ணு, அது அழுதுட்டு தான் போச்சு. ஏனுங்க அழுகுது, பயமாக இருக்குதா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சவாரியெல்லாம் பண்ணுவான், இன்றைக்கி ஏதோ வாங்கி கொடுக்க சொன்னால் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லிட்டு கோவங்க அப்படின்னாப்புல. கடையெல்லாம் நிறையா வந்திருந்ததா, ஸோ குட்டீஸ் எல்லாம் கடையை பார்த்தா வேணும் வேணும்னு அழுகும்ல, ஏதோ கேட்டிருப்பாளாட்டிருக்கு, அவங்க வாங்கி கொடுக்கல, அதனால வந்து கோவத்துலேயே அழுதுகிட்டே போச்சு. எனக்கு பார்த்தோன்னே சரி நம்மளுக்கும் இருந்துச்சுன்னா நம்மளும் வந்து பசங்களையெல்லாம் நாமெல்லாம் வந்து சவாரி போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க. சரி, எப்போ ஆசை நிறைவேறுமோ நிறைவேறட்டும், அப்படி தானே. அப்புறம் வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டீ சாப்பிட்டு வந்துட்டு சரி மறுபடியும் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டம் குறைஞ்சோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தாங்க. இது வந்து வெளியே வந்தோடனேயும் சாப்பாடு பார்த்தீங்கன்னா கோயில் விட்டு அவுட் சைடு, அவுட் சைடுனா கோயில் ஒட்டியே வந்து இப்போ வந்து பெரிய சைட் போட்டிருக்காங்க. அங்கே வந்து சைட்டில் சாப்பாடு போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் செப்பலெல்லாம் வந்து மிஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே கழட்டிட்டு போயிட்டோம். சரி வந்து செப்பல் போட்டுக்கலாம், கல்லுங்க எல்லாம் கல் குத்துது, சரி செப்பல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பலை போட்டு இது பார்க்கிங் அந்த சைட் போட்டிருந்தாங்க, அது ஃபுல்லாகவே வந்து பார்க்கிங் விட்டுட்டாங்க. இது வெளியே மட்டும் பார்க்கிங், உள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுற பிளேஸில் இன்னொரு பார்க்கிங் இருந்தது. அப்புறம் ரோடு ஃபுல்லாக பார்க்கிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளவு வந்து பார்க்கிங்லாம் வரும்னால எக்ஸ்பெக்டேஷன் யாருமே இல்லைங்க. இதுதான் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார்.